Praise the Lord. அடையாளம் கண்டு கொள்ளுதல். பிதா என்னை அனுப்பினது போல. மீண்டும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஈஸ்டர் பருவத்திற்கான நமது சிறப்பு கருப்பொருளான அடையாளம் கண்டு கொள்ளுதல் என்னும் தலைப்பில் உள்ள அனைத்து பொக்கிஷங்களையும் இணைந்து ஆராய்வோம். இந்த வாரம் எனது செய்திகளில் விசுவாசத்தின் மூலம் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை தொடர்ந்து நடந்த அனைத்திலும் நாம் எவ்வாறு அவருடன் அடையாளம் காணப்படுகிறோம் என்பதை விளக்கி வருகிறேன். அதாவது அடக்கம் செய்யப்படுதல், உயிர்த்தெழுதல் மற்றும் பரமேறுதல். எபேசியர் இரண்டாம் அதிகாரத்தில் வேதம் சொல்கிறது, நாம் நம்முடைய மீறுதல்களிலும் பாவங்களிலும் மரித்தவர்களாக இருந்தோம். ஆனால் தேவனோ தம்முடைய இரக்கத்தினாலே நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்து, கிறிஸ்துவுடனே கூட எழுப்பி, கிறிஸ்துவுடனே கூட உட்காரவும் செய்தார். இவை அனைத்திலும் முக்கியமான வார்த்தை கிறிஸ்துவுடனே கூட என்பதாகும். அது முற்றிலும் இயேசு கிறிஸ்துவோடு நாம் எவ்வாறு அடையாளம் காண்கிறோம் என்பதை பொறுத்தது. இந்த வாரத்தில் எனது செய்திகளின் தொடக்கத்தில் கிறிஸ்துவில் இருக்கும் சுவிசேஷ மையங்களையும் அவர் என்ன செய்தார் என்பதையும் வலியுறுத்தினேன். நற்செய்திக்கு எந்த மனிதனுடைய பங்களிப்பும் இல்லை. ஆனால் நாம் கிறிஸ்துவோடும் அவர் செய்தவற்றோடும் அடையாளம் காணப்படும் பொழுது பின்னர் அந்த அடையாளம் நம்மை கல்லறையிலிருந்து உயிர்த்தெழுதலுக்கும் பரமேறுதலுக்கும் தேவனுடைய சிங்காசனத்துக்கும் அழைத்து செல்கிறது. என்னுடைய கடந்த இரண்டு செய்திகளில் நான் விளக்கினது போல அது லிப்டில் இருப்பது போன்றது. நீங்கள் லிப்டில் ஏறியவுடன் லிப்ட் எங்கே செல்கிறதோ அங்கே நீங்களும் செல்கிறீர்கள். அது உங்கள் சொந்த வலிமை அல்லது திறமை அல்லது புத்திசாலித்தனத்தை சார்ந்தது அல்ல. அது லிப்டின் திறனை சார்ந்தது. மேலும் இந்த லிப்டின் இலக்கு தான் உங்களுடைய இலக்காகும். அதனால் ஏன் குறைவான நிலைக்கு திருப்தி அடைய வேண்டும்? லிப்ட் சிங்காசனத்துக்கு செல்வதாக இருந்தால் அதற்கு முன்பு நீங்கள் ஏன் கீழே இறங்க விரும்புகிறீர்கள்? அதுவே குறைந்தபட்சம் என்னுடைய தத்துவமும் கண்ணோட்டமுமாகும். அது அனுபவத்தில் வேலை செய்கிறது என்று நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். சரி, இன்று நான் அந்த கேள்வியை குறித்து பேசப் போகிறேன். விசுவாசிகளான அல்லது சீஷர்களாக நம்முடைய தினசரி வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவோடு நாம் எவ்வாறு அடையாளம் காணப்படுகிறோம் என்பதை பற்றிய நடைமுறை செயல்பாட்டை குறித்து பேசப் போகிறேன். அது நாம் வாழும் முறையை எவ்வாறு பாதிக்கிறது, நாம் எப்படிப்பட்ட ஒரு நபராக இருக்க வேண்டும். புதிய ஏற்பாட்டின் மிகவும் உற்சாகமான மற்றும் சவாலான வாக்கியங்களில் ஒன்றாக நான் கருதும் ஒரு காரியத்திலிருந்து தொடங்கப் போகிறேன். இது யோவான் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலிருந்து இருபத்தி ரெண்டாம் வசனம் வரைக்கும் காணப்படுகிறது.
இது இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு முதல் முதலில் தம்முடைய சீஷர்கள் ஒரு கூட்டமாக காணப்படுவதை விவரிக்கிறது. அது உயிர்த்தெழுந்த ஞாயிற்றுக்கிழமையின் மாலையில் நடந்த யூதர்களுக்கு பயந்து சீஷர்கள் ஒரு பூட்டப்பட்ட அறையில் அடைக்கப்பட்டனர். திடீரென்று இயேசு கிறிஸ்து அவர் நடுவில் வந்தார். இதுதான் நடந்தது. வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டியிருக்கையில் இயேசு கிறிஸ்து வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். அதுதான் வழக்கமான கிழக்கு தேசத்து வாழ்த்து. இன்றும் அவர்கள் அப்படித்தான் சொல்வார்கள், உங்களுக்கு சமாதானம். அவர் இப்படி சொல்லி தம்முடைய கைகளையும் விலாவையும் அவர்களுக்கு காண்பித்தார். சிலுவையில் தொங்கினதை அவர்கள் கண்ட அதே நபர்தான் என்பதை அவர்களுக்கு நிரூபித்து காட்ட சீஷர்கள் கர்த்தரை கண்டு சந்தோஷப்பட்டார்கள். இயேசு கிறிஸ்து மறுபடியும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. சமாதானம் என்னும் அந்த செய்தியை மறுபடியும் சொல்ல வேண்டியதாக இருந்தது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அவர்களுடைய இதயம் துடித்து கொண்டிருந்தன. அவர்கள் அச்சம் கலந்த பயத்துடன் இருந்தார்கள். என்ன நடக்கிறது என்பதை அவர்களால் நம்பவே முடியவில்லை. அவர்களுக்கு மறுபடியும் சொல்ல வேண்டியிருந்தது, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து மறுபடியும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. நான் கவனம் செலுத்த விரும்பும் வார்த்தைகள் இவைகளே. பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லி அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் அந்த உள் சுவாசத்தின் மூலம் பரிசுத்த ஆவியானவர் அந்த ஒவ்வொரு சீஷருக்கும் முற்றிலும் புதிய வழியில் நுழைந்தார். பரிசுத்த ஆவியானவரின் மூலமாகவே இயேசு கிறிஸ்துவின் ஜீவனும் தன்மையும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அவருடைய சொந்த ஜீவன் மற்றும் தன்மையை பற்றிய அந்த விளக்கத்தின் அடிப்படையில் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு அந்த வியக்கத்தக்க வார்த்தைகளை சொல்ல முடிந்தது. பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன். வேறு யாராலும் நிறைவேற்ற முடியாத ஒரு தனித்துவமான பணியை நிறைவேற்றுவதாக பிதா இயேசு கிறிஸ்துவை உலகத்துக்கு அனுப்பினார். இயேசு கிறிஸ்து பணியை நிறைவேற்றி பிதாவிடம் திரும்பப் போகிறார். ஆனால் பூமியில் பிரதிநிதிகள் இல்லாமல் அவர் விட்டு செல்லவில்லை. அவர் அந்த சீஷர்களிடம் ஒரு சிறப்பான பணியை நிறைவேற்றுவதாக, பிதா என்னை முதலில் அனுப்பினது போலவே இப்போது நான் என் சீஷர்களாகிய உங்களை ஒரு சிறப்பு பணியை நிறைவேற்ற அனுப்புகிறேன். நான் பிதாவிடம் திரும்பி செல்கிறேன். ஆனால் ஒரு சிறப்பான பணியை நிறைவேற்றுவதற்காக உங்களை பூமியில் என் பிரதிநிதிகளாக விட்டு செல்கிறேன் என்றார். மேலும் அவர், பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்றார். பிதா என்னை அனுப்பினது போல என்ற சொற்றொடரில் என்ன சேர்க்கப்பட்டுள்ளது? இதை விளக்க யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகத்தில் சற்று முன்னதாக உள்ள மற்றொரு பகுதிக்கு திரும்பப் போகிறேன். யோவான் பதினான்காம் அதிகாரம் எட்டாம் ஒன்பதாம் பத்தாம் வசனங்களிலே பிலிப்பு இயேசு கிறிஸ்துவிடம் சொன்னது, பிலிப்பு அவரை நோக்கி, ஆண்டவரே, பிதாவை எங்களுக்கு காண்பியும், அது எங்களுக்கு போதும் என்றான். அதற்கு இயேசு கிறிஸ்து, பிலிப்புவே, இவ்வளவு காலம் நான் உங்களுடன் இருந்தும் நீ என்னை அறியவில்லையா? என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அப்படி இருக்க பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று நீ எப்படி சொல்லுகிறாய்? நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நீ விசுவாசிக்கவில்லையா? நான் உங்களுடனே சொல்லுகிற வசனங்கள் என் சுயமாய் சொல்லவில்லை, என்னிடத்தில் வாசமாய் இருக்கிற பிதாவானவரே இந்த கிரியைகளை செய்து வருகிறார். இது இயேசு கிறிஸ்துவுக்கும் பிதாவுக்கும் உள்ள உறவின் மூன்று அம்சங்களை கொண்டு வருகிறது. முதலாவது, இயேசு கிறிஸ்து தம்முடைய சொந்த வார்த்தைகளை பேசவில்லை, ஆனால் தம்மை அனுப்பின பிதாவினால் தமக்கு ஒப்புவிக்கப்பட்ட வார்த்தைகளையே பேசினார். இரண்டாவதாக, இயேசு கிறிஸ்து தமது சொந்த வல்லமையை அல்லது திறமையால் தமது அற்புதமான ஊழியத்தில் எதையும் செய்யவில்லை. அவர் உண்மையாகவே நான் இதை செய்யவில்லை, ஆனால் என் மூலம் என்னுடைய கிரியைகளை பிதாவே செய்கிறார் என்றார். மேலும் மூன்றாவதாக, இன்னும் ஆச்சரியமாக இருக்கிறது, இயேசு கிறிஸ்துவை காண்பது பிதாவை காண்பதாகும். அவர், நீங்கள் பிதாவை காண வேண்டியதில்லை, நீங்கள் என்னை கண்டிருக்கிறீர்கள், நீங்கள் என்னை கண்டீர்களானால் பிதாவையும் கண்டிருக்கிறீர்கள் என்றார். நான் மீண்டும் ஒரு முறை சுருக்கமாக சொல்கிறேன். முதலாவதாக இயேசு கிறிஸ்து பிதாவிடமிருந்து வந்த வார்த்தைகளை பேசினார். இரண்டாவதாக பிதா இயேசு கிறிஸ்து மூலம் தம்முடைய கிரியைகளை செய்தார். மூன்றாவதாக இயேசு கிறிஸ்துவை காண்பது பிதாவை காண்பதாகும். இப்போது இதே செயல்பாடு இருக்கிறது. இயேசு கிறிஸ்து பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன். வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமானால் பிதாவுக்கும் எனக்கும் இடையே உள்ள உறவு நானும் என் சீஷர்களாகிய உங்களுக்கும் இடையில் உள்ள அதே உறவாக இருக்கும் என்று சொன்னார். அதற்கு என்ன அர்த்தம்? அதாவது இயேசு கிறிஸ்துவுக்கும் பிதாவுக்கும் இடையில் உள்ள உண்மையான உறவைப் போலவே நமக்கும் இயேசு கிறிஸ்துக்கும் இடையில் உள்ள உறவு உண்மையானதாக இருக்கும். முதலாவது, நாம் நம்முடைய சொந்த வார்த்தைகளை பேசாமல் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து வரும் வார்த்தைகளை பேசுகிறோம். இரண்டாவதாக, எந்த விதத்திலும் நாம் என்ன செய்தாலும் அதை நாமே செய்யாமல் இயேசு கிறிஸ்துவில் பிதா தம்முடைய கிரியைகளை செய்தது போல நம்மில் இயேசு கிறிஸ்து தம்முடைய கிரியைகளை செய்கிறார் என்பதாகும். மூன்றாவதாக, நம்மை காண்பது இயேசு கிறிஸ்துவை காண்பதாகும். அது ஒரு சவாலாகவும் ஒரு கடமையாகவும் இருக்கிறதல்லவா? நான் மீண்டும் ஒரு முறை சுருக்கமாக சொல்கிறேன். நாம் நம்முடைய சொந்த வார்த்தைகளை பேசாமல் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து வரும் வார்த்தைகளை பேசுகிறோம். இரண்டாவதாக, நாம் நம்முடைய சொந்த கிரியைகளை செய்வதில்லை, நம்மில் இருக்கும் இயேசு கிறிஸ்துவே இந்த கிரியைகளை செய்கிறார். மூன்றாவதாக, யாராவது நம்மை கண்டால் அவர்கள் இயேசு கிறிஸ்துவை காண்கிறார்கள். அதுவே இந்த நேரத்தில் பூமியில் பிரதிநிதிகளாக இருப்பதாகும். எனவே இங்கே நாம் பூமியில் கிறிஸ்துவின் அதிகாரப்பூர்வமான பிரதிநிதிகளாக இருக்கிறோம். இதே உண்மையை பவுல் ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஓராம் வசனம் வரைக்கும் அழகாக முன்வைக்கிறார். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இவையெல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது. அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்மை தம்மோடு கூட ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். அது என்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார். ஆனபடியினாலே தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்கிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாதிபதிகளாக இருந்து தேவனுடைய ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்கிறோம். நாம் அவருக்குள், அதாவது கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவனுடைய நீதியாகும்படி பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். முதலாவதாக இது ஒரு புது சிருஷ்டியில் தொடங்குகிறது. இது மரணத்திலிருந்து ஒரு புதிய ஜீவனுக்குள் செல்வதாகும். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் ஒரு புது சிருஷ்டியாவான். பின்னர் அந்த புது சிருஷ்டிப்பில் பூமியிலே தேவன் மற்றும் கிறிஸ்துவின் அதிகாரப்பூர்வ பிரதிநிதிகளாக நாம் மாறுகிறோம். தேவன் நமக்கு ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். தேவன் கிறிஸ்துவுக்குள் உலகத்தை தம்மோடு ஒப்புரவாக்கியது போல இப்போது கிறிஸ்து நமக்குள் உலகத்தை தேவனுடன் ஒப்புரவாக்குகிறார். நாம் கிறிஸ்துவின் ஸ்தானாதிபதிகள் என்று பவுல் கூறுகிறார். தேவன் நம் மூலமாகவே வேண்டுகோள் கொடுப்பது போல் இருக்கிறது. தேவனோடு ஒப்புரவாகுங்கள், கிறிஸ்துவின் சார்பாக நாங்கள் உங்களை மன்றாடுகிறோம். மேலும் நான் பேசிக்கொண்டிருக்கும் இந்த கருப்பொருளான அடையாளம் கண்டு கொள்ளுதல் என்பதுதான் செய்தியின் அடிப்படையாகும். இதுவே ஒப்புரவாக்குதலுக்கான ஒரே அடிப்படையாகும். எனவே இறுதியான வசனம் சொல்கிறது, நாம் அவருக்குள், அதாவது கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். இரண்டு முக்கியமான விஷயங்களை கவனியுங்கள். நாம் முதலில் நம்மை மாற்றிக்கொள்ளாவிட்டால் நாம் கிறிஸ்துவின் ஸ்தானாதிபதிகளாக இருக்க முடியாது. நாம் புதிய சிருஷ்டிப்பில் நுழைய வேண்டும். நாம் புதிதாக சிருஷ்டிக்கப்பட வேண்டும். பழைய சிருஷ்டிப்பு தனக்கென எந்த செய்தியும் கொண்டிருக்கவில்லை. புது சிருஷ்டிப்பு தான் அந்த செய்தியை கொண்டு வருகிறது. இரண்டாவதாக நான் மீண்டும் ஒருமுறை வலியுறுத்துகிறது என்னவென்றால், நமது செய்தி சிலுவையில் நடந்த தெய்வீக பரிமாற்றத்தை அடிப்படையாக கொண்டது. நமக்காக பாவமில்லாத இயேசு கிறிஸ்துவை நாம் அவரில் தேவனுடைய நீதியாகும்படிக்கு தேவன் பாவமானார். உங்களை ஒரு ஒப்புரவாக்குதலை செய்யும் ஒரு ஒப்புரவாளராக நினைத்து பாருங்கள்.
முதலில் நீங்கள் கிறிஸ்துவின் மூலம் தேவனுடன் ஒப்புரவாக வேண்டும். பின்னர் இந்த உலகத்தின் பிற பகுதிகளுக்கு நீங்கள் கிறிஸ்துவின் மூலம் தேவனுடைய கருவிகளாகவும் ஒப்புரவாகுதலின் தூதர்களாகவும் மாற வேண்டும். இன்றைய நேரம் முடிந்துவிட்டது. நாளை இதே நேரத்தில் மீண்டும் உங்களுடன் வருவேன். நாளை இயேசு கிறிஸ்துவோடு நாம் அடையாளம் காணப்படுவதில் உள்ள நடைமுறை தாக்கங்களை குறித்து விளக்குகிறேன். ஆமேன்.